தமிழ் தேசிய சலனப்படத்தின் நூறாவது ஆண்டு விழாவில் திரைத்துறையைச் சேர்ந்த நூறு பேருக்கு நடிகர் விஜய் சேதுபதி தனது சொந்த செலவில் தலா ஒரு பவுன் தங்க நாணயத்தை வழங்கியிருக்கிறார். உலகாயுதா அமைப்பு சார்பில் தமிழ் தேசிய சலனப்படத்தின் நூறாவது ஆண்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் தமிழ் திரைப்படத்துறையின் முப்பது பிரிவுகளைச் சேர்ந்த நூறு பேரை தெரிவு செய்து அவர்களுக்கு தலா ஒரு பவுன் தங்க நாணயம் வழங்கப்பட்டது. இதனை நடிகர் விஜய் சேதுபதி தனது சொந்த செலவில் வழங்கினார். விழாவில் மூத்த கலைஞர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டது. இதனையடுத்து நடிகர் விஜய் சேதுபதியின் தாயார் தங்கப்பதக்கத்தை வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய நடிகர் விஜய் சேதுபதி தாம் நடிகராக அறிமுகமான போது தமக்கு வழங்கப்பட்ட மரியாதை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். தனக்கு உதவியவர்களுக்கு இதன் மூலம் மரியாதை செய்தது மன நிறைவை தருவதாகவும் கூறினார்.
திரு ஜி சிவா அவர்கள். விஜய் சேதுபதி அப்படிங்கிற நடிகனுக்கு தான் இங்கே மரியாதை. அந்த அங்கீகாரமும் சரி, இன்றைக்கி என் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷமும் சரி, எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் சரி சிரித்த முகத்தோடு வரவேற்கிறாங்கன்னா அதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாக்கியம் சினிமா எனக்கு கொடுத்தது. ஸோ அப்படி நன்றி கடன் செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை என்னோட நண்பர், தோழர், அண்ணன், என்ன வேணால் சொல்லலாம், ஜனா சார் கொடுத்தது. இந்த சிந்தனை அவர் என்கிட்ட எடுத்து வந்தபோது நான் முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எங்கே போனாலும் சொல்லிகிட்டே இருப்போம், சினிமா தான் நமக்கு எல்லாம், சினிமா தான் நமக்கு எல்லாம். ஆனால் சினிமாவுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது முக்கியமாக இது எனக்கு முதல் படத்தை தொடங்குச்சு, தென்மேற்கு பருவ காற்றுலேருந்து தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஹீரோ ஆனவுடனே அந்த ஹீரோவை கவனிக்கிற விதம், அவனை மதிக்கிற விதம், அது எல்லார்கிட்டேருந்து வந்துச்சு.